ஹலோ நண்பர்களே, வணக்கம். என்னோடய பேர் கோபி. நான் இந்த குரூப் 4ல் 173 கொஷின்ஸ் போட்டிருக்கேன். அதாவது 2024 குரூப் 4ல் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக எடுத்திருக்கிறேன் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில். என்னோடய ஊர் பார்த்திங்கன்னா திருத்தணி பக்கத்தில் பதட்டூர்பேட்டை. ஸோ இந்த மெயினாக இந்த ஆடியோ பதிவு நான் எதுக்காக தரேன்னு சொன்னால், என்னைய மாதிரியே நீங்கள் படிக்கிறவங்க, ரொம்ப வருஷமாக படிக்கிறவங்க, நான் வந்து 7 வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன். இப்போ தான் எனக்கு குரூப் 4 கிளியர் ஆகிடுச்சு. இது வந்து என்னோடய 4th attempt. So இது மாதிரி லாங்காக படிக்கிறவங்களும் சரி, புதுசாக படிக்க வர்றவங்களும் சரி, தயவு செஞ்சு இந்த ப்ராசஸை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்களும் பாஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் இந்த ஆடியோ பதிவை தரேன். மொதல் அட்டம்ப்ட்டில் என்னோடய மார்க் பார்த்தீங்கன்னா 137 2017. நெக்ஸ்ட் அட்டம்ப்டில் 154, தேர்ட் அட்டம்ப்டில் 167. ஜஸ்ட்டு ஒரு மார்க்கில் போயிடுச்சு. போன தடவை கவுன்சிலிங் ஹால் வரையும் போயிட்டு பிசி கோட்டாவில் மேலுக்கு எல்லாம் ஃபில் ஆகிட்டதாக, போகிறதுக்குள்ளே எல்லாம் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ பிசிவிலாம் போயிருந்தேன். கவுன்சிலிங் ஹால் உள்ளே போனேன். என்ன சொல்லிட்டாங்கன்னா, தம்பி பிசி மேலுக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ போன தடவை கவுன்சிலிங் வரையும் போயிட்டு வெறும் கையை வீசிட்டு தான் வந்தேன். போன தடவையே நான் வந்து இதை குவிட் பண்ணிட்டு போயிடலாம், நீ படிக்க தேவையில்ல அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மேலோங்கி இருந்தது. லாஸ்ட் டைம் என் கூட வந்த ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசினேன். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நெக்ஸ்ட்டு படிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அவங்க யாருமே வந்து விட்டுட்டு போகிற ஐடியாவில் இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு டேவில் வந்து அட்டன் பண்ணணும், கவுன்சிலிங் அட்டன் பண்ணி ஃபஸ்ட்டு டே வந்து போஸ்டிங் எடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க. ஸோ இவங்களே இருக்கும்போது நம்மளும் ஏன் விட்டுட்டு போயிடணும், நம்ம விட்டுட்டு போகிறதுனால நம்மளுக்கு தான் நஷ்டம், இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் படிக்க ஆரம்பித்தேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா தேர்ட் டே கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணேன். ஸோ என் கூட இருந்தவங்கலாம் எனக்கு முன்னாடியே போயிட்டாங்க, நான் தான் லாஸ்ட்டு அந்த கேங்லேயே. ஸோ அது மாதிரி உங்களாலேயும் முடியும், தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடாதீங்க, படிங்க. படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மா மட்டும்தான் சப்போர்ட்டாக இருந்தாங்க, மற்றபடி யாரும் அவ்வளோ அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. ஸோ இன்றைக்கி அவங்க நம்பிக்கையை நான் காப்பாற்றிட்டேன். ஓகே, புதுசாக படிக்க வர்றவங்களும் சரி, ரொம்ப நாள் படிக்கிறவங்களும் சரி, இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. இன்னுமே கொஞ்சம் ஈஸி தான் இது. ஆனாலும் அவன் கொஷின்ஸ் வந்து எப்படி வேணால் கேட்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு நீங்கள் ஒரு 10 மணி நேரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் 10 மணி நேரம் படிக்கணும்னு ட்ரை பண்ணால் கூட உங்களால் ஒரு 6 to 7 hours தான் கான்சன்ட்ரேஷனோடு படிக்க முடியும், அதாவது ஃபோக்கஸாக படிக்க முடியும். ஓகே, அதுவே மோர் தென் எனஃப் தான். இப்போ சிலபஸ் சேஞ்சில் வந்து உங்களுக்கு இந்த இலக்கணம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, 6 to 12 school புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் ஒவ்வொரு இலக்கணத்துக்கும் போட்டு எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். ஒவ்வொரு இலக்கணத்துக்கும் இப்போ வினையெச்சம், பெயரெச்சம் அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். அதை வந்து அந்த எக்ஸாம்பிள்ஸை முடிஞ்ச வரையும் புரிஞ்சுக்கிட்டு படிங்க. முடியலன்ற பட்சத்தில் நீங்கள் மனப்பாடம் பண்ணிவிடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. Okay, next.